Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட் சூப்பரான குலாப் ஜாமுன் குண்டு குண்டாக விரிசல் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் இடையிடையே கொடுத்துருக்க டிப்ஸு உங்களுக்கு தெரியும். அதை யூஸ் பண்ணி குலாப் ஜாமுன் நல்லா செய்ய முடியும். வாங்க இப்போது குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு instant gulab jamun மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒன்றரை கப்பு, நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ஒரேடியாக மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. பிசையும் போது இந்த மாதிரி லைட்டாக பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு மாதிரி கட்டியாக பிசைஞ்சிட்டோம்னா குலாப் ஜாமுன் ரொம்ப டைட்டாக இருக்கும், உள்ளே வந்து ஜீராவும் ஏறாது. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லூஸாக தான் பிசையணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக விரிசல் இல்லாமல் குண்டு குண்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. நான் எடுத்த ஒன்றரை கப்பு இன்ஸ்டன்ட் மி மிக்ஸுக்கு வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் பால் ஊற்றிருக்கேன். அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு மாவு எடுத்ததுனால இப்போ அதுக்கு மூணு கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் வந்து மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் சுகர் எடுத்துக்கோங்க. மூணு கப்பு சுகர் கரெக்டாக இருக்கும் ஒன்றரை கப்புக்கு. இப்போ அந்த சுகருக்கு மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் விட்டுக்கலாம். இந்த சர்க்கரையில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து நல்லா மேலே வந்துடும். பாருங்கள், பால் ஊற்றினோடனே இந்த அழுக்கெல்லாம் மேலே திரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம வந்து எடுத்துடலாம். சிரப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. கூடவே ரெண்டு ஏலக்காவை நசுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
சிரப் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நம்ம தொட்டு பார்த்தோம்னா இது வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கணும். இதுதான் பதம். ஒரு கம்பி பதம் அதெல்லாம் வர வேண்டியதில்லை. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு பிசைஞ்சு வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யோடு சேர்த்து சும்மா லைட்டாக அப்படி பிசைஞ்சிக்கிட்டோம்னா உருட்டும் போது நல்லா விரிசல் இல்லாமல் வரும். அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை உள்ளங்கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு இப்படி உள்ளங்கையில் நிறைய ப்ரெஷர் கொடுக்காம இப்படி உருட்டினிங்கன்னா அழகாக ரவுண்டாக வந்துடும், விரிசல் இல்லாமல். இதே மாதிரி மீறி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். நீங்கள் மீடியம் சைஸ் போட்டிங்கன்னா ஒரு இருபது வரும். கொஞ்சம் சின்னதாக போட்டிங்கனாக்கா முப்பது கிட்ட வரும். மாவெல்லாம் நல்லா இந்த மாதிரி உருட்டியாச்சு. நான் இந்த சைஸில் உருட்டினதுனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பால் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து மிதமான தீயில சூடு பண்ணுங்கள். இப்படி போட்டோடனே பபுள்ஸ் வரணும். அதுக்கு முன்னாடி எண்ணெயை வந்து இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம்னா தான் நம்ம போட்டோடனே குலாப் ஜாமுன் போய் அடியில் பிடிக்காது. நான் கலந்து விட்டதை ஷூட் பண்ணலை. இப்படி ஒரு கரண்டி வச்சு எண்ணெயை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வு ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எல்லாமே ஈவனாக ஒரே கலரில் குக்காகி வரும். ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லாமே ஒரே கலரில் வந்திருக்கு பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் சொல்லியிருக்க டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா குலாப் ஜாமுன் நல்லா விரிசல் இல்லாமல் சாஃப்டாக வரும். மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு ஈடு போடும்போது கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு போடுங்க. அப்போ தான் அடியில் நிற்காது.
நம்ம குலாப் ஜாமுன்லாம் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம ஜீராலாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். ஊறின அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குண்டு குண்டாக சூப்பராக குலாப் ஜாமுன் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோவும் முழுசாக பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.